விழுப்புரம் விவசாயிகள் சாலைமறியல். விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் நடத்தப்படாததை கண்டித்து விழுப்புரம் கலெக்டர் அலுவலகம் எதிரே இன்று காலை அனைத்து விவசாயிகள் சங்க கூட்டமைப்பினர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை நடைபெறும் குறைதீர்வு கூட்டம் ஜமாபந்தி காரணமாக இந்த மாதம் ரத்து செய்யப்பட்டது. இதை எதிர்த்து விவசாயி தலைவர் கலிவரதன் தலைமையில் திரளான விவசாயிகள் கலெக்டர் அலுவலகம் முன்பு அமர்ந்து போராட்டம் நடத்தினர். கூட்டம் நடத்தக்கோரி கோஷங்கள் எழுப்பிய விவசாயிகளை போலீசார் சமாதானப்படுத்த முயன்றும் அவர்கள் கலைக்க மறுத்தனர். இதையடுத்து கலெக்டர் அலுவலகத்தின் நேர்முக உதவியாளர், விவசாயம் மற்றும் வேளாண் துறை அதிகாரிகள் நேரில் வந்து விவசாயிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அதிகாரிகள் ஜமாபந்தி நடைபெறுவதால் கூட்டம் தற்காலிகமாக ரத்து செய்யப்பட்டது, புதிய தேதியில் குறைதீர்வு கூட்டம் நடைபெறும் என உறுதியளித்ததையடுத்து விவசாயிகள் போராட்டத்தை முடித்தனர். இச்சம்பவத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் நடத்தப்படவில்லை. என்ன என்று கேட்டால் ஜமாபந்தி என்று கூறுகிறார்கள். ஜமாபந்தி இருபத்தி ஓராம் தேதி தான் தொடங்கியது. இந்த மாதத்திலே முப்பது நாள், இருபத்தி ஓரு நாட்களுக்கு முன்பு இந்த கூட்டத்தை கூட்டாமல் கூட்டுவதற்கு எது செய்து கொண்டு கூட்டவில்லை. திரும்பவும் இன்றைக்கு ஜமாபந்தி முப்பதாம் தேதி இரண்டு மணியோடு முடிந்துவிட்டது. மூன்று மணிக்கு இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கலாம். விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்ட கூட்ட வேண்டும் என்றால் மூன்று மணிக்கு கூட்டியிருக்கலாம். அதையும் செய்யவில்லை. விவசாயிகளை இந்த இவர்கள் புறக்கணித்து வருகிறார்கள். ஏற்கனவே விவசாயிகள் கூட்டம் சரிவர நடத்தப்படவில்லை என்று நாங்கள் பல முறை புகார் புகார் கூறியுள்ளோம். இருந்தாலும் இந்த கூட்டம் நடத்தப்படாததுக்கு காரணம் கேட்டோம். காரணத்திற்கு இது போல் அதாவது ஜமாபந்தி என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த மாவட்டம் முழுக்க முழுக்க விவசாயத்தையே நம்பியுள்ள மாவட்டம். இந்த மாவட்டத்தில் இண்டஸ்ட்ரி கிடையாது. இதே பக்கத்தில் இருக்க செங்கல்பட்டு மாவட்டம் கூட்டம் நடக்குது, கடலூர் மாவட்டம் நடக்குது, திருவண்ணாமலை மாவட்டம் நடக்குது. ஆனால் இந்த மாவட்டத்தில் மட்டும் இந்த கூட்டம் நடக்குது. ஏன்னா விவசாயிகளுக்கு டிஎன்சி மூலியமாக கிட்டத்தட்ட நூறு இரநூறு கோடி ரூபாய்க்கு பணம் வர வேண்டியது. அது விவசாயிகள் போட்ட நெல்லுக்கு பணம் வரல. மார்க்கெட் கமிட்டியில் போட்டால் பணம் வந்து பத்து நாள் ஆகுது, அதையும் வாங்கி தரல. கரும்பு விவசாயிகளுக்கு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு நாள் ஆகுது. இன்றைய வரை அவர்கள் என்ன ஏதுன்னு கேட்டு விவசாயிக்கு பணம் வாங்கி கொடுக்கல. ஏரிகள் குளங்கள் உடைந்தது பெஞ்சால் புயலாலே அந்த ஏரி குளங்களை சீர் செய்ய வேண்டும். இந்த குறைகளை நாங்கள் சொல்வதற்கு எவ்விதமான அனுபவம் தரவில்லை. இன்சூரன்ஸ் கிடைக்கவில்லை. பெஞ்சால் நிவாரண பழைய நிலுவைத் தொகை கிடைக்கவில்லை. இவற்றையெல்லாம் கேட்டுதான் நாங்கள் கூட்டம் நடத்த வேண்டும் என்றுதான் இந்த போராட்டத்தை சாலை மறியல் செய்தோம்.
சரிங்க ஐயா.
கலிவரதன், தலைவர், விழுப்புரம் மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்கம்.
நடவடிக்கைலாம் அடுத்தது என்னவா ஐயா?
நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் சென்னையில் போய் சீஃப் சீஃப் செக்ரட்டரியை பார்த்து மனு அளித்து விட்டு சென்னையிலே ஆர்ப்பாட்டம் செய்வது என முடிவு செய்துள்ளோம்.